ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, 31 நாளில் 2500 ரூபாய் எப்படி வந்து நம்மளால் சுலபமாக சேமிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அந்த 2500 ரூபாயை பிரித்து எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோ பார்க்கலாம். நம்மளோட டார்கெட் 31 நாளில் நம்ம எவ்வளவு சேமிக்க போகிறோம் அப்படின்னா 2500 ரூபா சேமிக்க போகிறோம். டெய்லி டெய்லி சேமிக்க போகிறோம். அந்த டெய்லி டெய்லி எவ்வளவு சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த 2500 ரூபாயை என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். எப்படியெல்லாம் சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். 2500 ரூபாயை வந்து நம்ம டெய்லி டெய்லி 31 நாள் வந்து சேமிக்க போகிறோம். அது எப்படி சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். 7 ரூபாயில் நம்மளோட சேமிப்பை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். முதல் நாள் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா இன்றைக்கி 7 ரூபாய், அடுத்த நாள் 10 ரூபாய், அதுக்கு அடுத்த நாள் வந்து 17, 20, 27, 30, 37 அப்படின்னு சொல்லிட்டு அல்டர்னேட்டாக போகும். முதல் இது வந்து 7ல் ஸ்டார்ட் ஆகும், 10, அடுத்தது 17, 20, 27, 30, 37, 40ன்னு சொல்லிட்டு அல்டர்னேட்டாக போகும். இந்த மாதிரி வரிசையாகவும் நீங்கள் வந்து எடுத்து வைக்கலாம். இல்லை எனக்கு இந்த மாதிரி எடுத்து வைக்க கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்ககிட்ட டெய்லி டெய்லி எவ்வளோ இருக்குது, இப்போது உதாரணத்துக்கு ஒரு 27 ரூபாய் கையில் வச்சுருக்கீங்கன்னா அந்த 27 ரூபாயை வந்து அன்னைக்கு போட்டுட்டு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இன்னொரு நாள் வந்து உங்ககிட்ட ஒரு 70 ரூபாய் இருக்குது அப்படின்னா அந்த 70 ரூபாயை போட்டுட்டு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு இந்த மாதிரி கையில் இருக்கிற அமௌண்ட்டை போட்டுட்டும் ரவுண்ட் பண்ணிக்கலாம். இல்லை வரிசையாகவே நான் என்னால் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னாலும் எடுத்து வைக்கலாம். டெய்லி சம்பளம் வாங்குறவங்களால வரிசையாக வந்து கண்டினியூஸாக எடுத்து வைக்கலாம். இல்லை கையில் இருக்கிற அமௌண்ட்டு தான் வந்து நான் சேமிக்க போகிறேன், டெய்லி டெய்லி வந்து பண்ணுற செலவுகள்லேருந்து தான் எடுத்து வைக்கணும் அப்படின்னா அன்னைக்கு எவ்வளோ மீதமாகுது, இந்த அமௌண்ட்டில் எவ்வளோ மீதம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை ரவுண்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா 31 நாளில் உங்களாலையும் வந்து ஒரு 2500 ரூபாய் வந்து சேமிக்க முடியும். இப்போது ஃபஸ்ட்டு 10 நாள் வரிசையாக எடுத்து வச்சா ஃபஸ்ட்டு 10 நாளில் எவ்வளவு சேமிச்சிருப்போம், அடுத்த 10 நாள், அடுத்த 10 நாளில் எவ்வளோலாம் சேமிச்சிருப்போம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நீங்கள் வந்து வரிசையாக 7 ரூபாயில் ஸ்டார்ட் பண்ணி 7, 10, 17 இந்த மாதிரி வரிசையாக எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா 7 ரூபாயில் ஸ்டார்ட் பண்ணி 10வது நாள் வந்து 50 ரூபாய் வந்து முடிச்சிருப்பீங்க. அந்த 10 நாளில் எவ்வளவு சேமிச்சிருப்பீங்க அப்படின்னா 285 ரூபாய் வந்து சேமிச்சிருப்பீங்க. 11வது நாள் 57 ரூபாயில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. 57 ரூபாயில் ஸ்டார்ட் பண்ணி திரும்ப வந்து 100 ரூபாயில் வந்து முடிச்சிருப்பீங்க. அப்போ ரெண்டாவது 10 நாள் எவ்வளவு சேமிச்சிருப்பீங்க அப்படின்னா 785 ரூபாய் வந்து சேமிச்சிருப்பீங்க.
107 ரூபாயில் ஸ்டார்ட் பண்ணி திரும்ப 150 ரூபாயில் முடிக்கும் போது மூணாவது 10 நாள் எவ்வளோ சேமிச்சிருப்பீங்க அப்படின்னா 1285 ரூபா ப்ளஸ் அந்த 31வது நாள் 157 ரூபாய் எடுத்து வைக்கணும். மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 1442 ரூபா அந்த மூணாவது 10 நாளில் சேமிச்சிருப்பீங்க. ஸோ மொத்தமாக நம்ம எவ்வளவு சேமிச்சிருப்போம், அதை எப்படியெல்லாம் பிரித்து சேமிக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். 10 10 நாளாக பிரித்து சேமித்த அமௌண்ட்டு மொத்தமாக நம்ம எவ்வளவு சேமிச்சிருப்போம் அப்படின்னா 2512 ரூபாய் வந்து சேமிச்சிருப்போம். இந்த 2512 ரூபாயை எப்படி பிரித்து பிரித்து என்னென்ன சேமிப்பெல்லாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த 2512 ரூபாயை நான் 4 விதமான சேமிப்பாக பிரிச்சிருக்கேன். முதல் விஷயமா பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டியில் வந்து மாதம் மாதம் 500 ரூபாய் வந்து சேமிக்கிறது. ரெண்டாவதாக வந்து நகை சீட்டு வந்து மாதம் மாதம் 500 ரூபாய். மூணாவதாக வந்து கோல்டு காயின் வந்து ஒரு 500 ரூபாய்க்கு வந்து வாங்குறது. நாலாவதாக வந்து உங்களோட பெண் குழந்தைக்கோ இல்லை ஆண் குழந்தைக்கோ வந்து பிபிஎஃப் இல்லைன்னா எஸ்எஸ்ஒய் ஸ்கீமில் வந்து 500 ரூபா மாதம் மாதம். இது வந்து 31 நாள் சேமிக்கிறது அப்படிங்கிறதுனால நம்மளால் மாதம் மாதம் இந்த அமௌண்ட்டு சேமிக்க முடியும். அதனால இந்த 4 விதமான சேமிப்புகளும் சொல்லியிருக்கேன். ஓகே, இந்த 4 விதமான சேமிப்புகள்லையும் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு சேமிப்புலையும் எவ்வளோலாம் சேமிச்சிருப்போம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நீங்கள் மாதம் 500 ரூபாய் ஆர்டி போடுறீங்க அப்படின்னா 12 மாதம், அதாவது ஒரு வருஷத்தில் 6000 ரூபா ப்ளஸ் அதுக்கான இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். இது வந்து ஒரு வருஷமும் ஆர்டி வந்து பேங்க்கில் தான் நம்மளால் போட முடியும். இதே நீங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போடுறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 30,000 ரூபா ப்ளஸ் அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ஒரு 35லேருந்து 37,000 ரூபாய் வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்ததாக நகை சீட்டு வந்து 11 மாத நகை சீட்டு வந்து 1000 ரூபா போட்டிங்கன்னா 11,000 ரூபாய்க்கு நிகரான தங்கம், செய்கூலி சேதாரம்லாம் இல்லாமல் நீங்கள் நகை சீட்டு போட்டிங்க அப்படின்னா இந்த 11,000 ரூபாய்க்கு நிகரான தங்கம் வந்து தங்கத்தில் வரவு வைக்கிற சீட்டு போட்டிங்க அப்படின்னா அதற்கான தங்கம் வந்து உங்களால் வந்து வாங்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு 2 கிராம் கிட்ட வந்து நம்மளால் வாங்க முடியும். அடுத்தது மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு காயின். கோல்டு காயினாக நீங்கள் வந்து மாதம் மாதம் 500 ரூபாய்க்கு ஒரு 80லேருந்து 90 மில்லிகிராம் வந்து வாங்க முடியும். அப்போ ஒரு வருஷத்தில் நம்மளால் வந்து 1 கிராம் வந்து வாங்கியிருக்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா நாலாவதாக வந்து பிபிஎஃப் இல்லைன்னா எஸ்எஸ்ஒ. இது வந்து மினிமமாக வந்து 15 வருஷம் உள்ள ஸ்கீம் தான், நம்ம குழந்தைங்களுக்காக போடுற ஸ்கீம். மாதம் 500 ரூபா போட்டிங்க அப்படின்னா 15 வருஷம் கழித்து எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் சேமிக்கிறதுக்கு இது வந்து நல்ல ஒரு ஸ்கீமு. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் 2500 ரூபா எப்படி சேமிக்கலாம், அந்த சேமித்த அமௌண்ட்டை எப்படியெல்லாம் பிரித்து பிரித்து வந்து சேமிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.